Welcome to Pachai vlog's. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா chicken குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா வந்து வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, பட்டம், லவங்கம், மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ எடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டாச்சு, நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்ச வெங்காயம் எடுத்து நம்ம அது கூட வந்து போட்டு கல வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி அரைச்சி வச்ச தக்காளி எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். சிக்கனை வந்து மிளகாத்தூள், அப்புறமா சிக்கன் மசாலா, மிளகா சிக்கனில் வந்து மிளகாத்தூள், பெப்பர், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா போட்டு உப்பு போட்டு நம்ம வந்து நல்லா கலரியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த குழம்புல வந்து நம்ம போட்டுக்கலாம். அந்த தக்காளியில் வந்து நம்ம போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நம்ம வந்து நல்லா கலரி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம வந்து கலரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் புதினா போட்டு நல்லா வந்து கலரி எடுத்துக்கலாம். சிக்கன் குழம்புல தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துகிட்டு உப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உப்பு போட்டு கலரி விட்டுக்கோங்க. கொதித்த பிறகு நம்ம கொத்தமல்லி போட்டு கொத்தமல்லி போட்டு கலரிட்டு நம்ம சோ சோறுக்கு போட்டு தொட்டு சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. நம்ம கொத்தமல்லி போட்டு நல்லா கல கலரி விட்டியாச்சு. ஓகே, இதை வந்து நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.